சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். 2024 டிசம்பர் மாதம் 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். விருச்சிக ராசி செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு அற்புதமான ஒரு ராசி, ஒரு தேளுன்னு சொல்லலாம். அன்பானவங்கள்ட்ட மட்டும்தான் அனுசரணையாக நடப்பீங்க. இவன் நல்லவனா கெட்டவனா சோதிச்சு தான் பழகுவீங்க. எல்லார்ட்டையும் கணிசமாக பழக மாட்டீங்க. இருந்திருந்தாலும் விருச்சிக ராசிக்குடைய அதிபதி செவ்வாய் பகவான். முருகனுடைய தவ புதல்வர்கள் நீங்கள். நல்ல படிப்பு ஆற்றல்கள் ஞானங்கள்லாம் நிறையா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. மேன்மைப்படக்கூடிய ராசியில நம்பர் 1 ராசியாக இருக்கக்கூடிய ராசியும் இந்த விருச்சிக ராசி தான். போர்ப்படை தளபதி, காவல்துறை, இராணுவம், உயர்ந்த பதவியில் அப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய உண்டான ஒரு அமைப்பு, நல்ல படித்த ஜாதகமும் கூட இந்த விருச்சிக ராசி. இருந்திருந்தாலும் இந்த விருச்சிக ராசியில பல இடையூறுகளை இந்த ஒரு 6 வருஷம் 7 வருஷ காலமாகவே நீங்கள் பட்டுத்தான் இருக்கணும். படிக்க வேண்டிய பிள்ளைங்களுக்கு படிப்பாற்றல்கள் இருக்காது. வேலை பார்க்க வேண்டிய இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பில் இடையூறுகளை இன்னல்களையும் சந்திச்சிருந்திருப்பீங்க. இப்படித்தான் கஷ்டம், இதுதான் நஷ்டம் சொல்லக்கூடிய இன்னல்களை கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு 7.5 முடிஞ்சு இப்போத்தான் நிம்மதி அடைவீங்க. விருச்சிகம், தனுசு, மகரம். அப்போ 7.5 வருஷம் முடிஞ்சு இப்போ உங்கள் ராசியில் 4வது வீட்டில் சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறாரு. இன்னும் உங்கள் பிரச்சனை ஓயலை, இன்னும் உங்கள் ப்ராப்ளத்துக்கான நேரங்காலங்கள் சொல்யூஷன் கிடைக்கல. இருந்திருந்தாலும் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்க ராசிக்கு 7வது வீட்டில் வக்ரகதி ஆகக்கூடிய தன்மை வந்துட்டாரு விருச்சிக ராசியில. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரலாம். கால தாமதமான திருமணம் நடக்கக்கூடிய ஆண்களோ பெண்களுக்கோ திருமணம் நடக்கலாம். இப்படி பிரகாசமான ஒரு அமைப்பு வந்து 7ஆம் வீட்டில் மிதுன ராசியில குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால ஒரு மாற்றமே வரக்கூடிய தருணம் உண்டு. இருந்திருந்தாலும் 7.5 சனி உங்களுக்கு நடந்து போச்சு. இந்த 5 வருஷ காலங்கள் கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள், இப்படியாப்பட்ட பிரச்சனையை நிறையா சந்திச்சிருந்தக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி யோகமான ஒரு பெயர்ச்சி. விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் 5ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி குருவுடைய வீட்டில் தான் உங்களுக்கு பெயர்ச்சி. 4வது வீட்டில் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வருது.
ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் 2024 நடந்திருந்தால் அதுக்குண்டான சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்கள் நீங்கள் ஆள்படக்கூடிய நேரம் வருது. தலை வணங்கி சனி பகவானை மன்னிச்சுக்கோங்க, தெரிஞ்சோ தெரியாமே பண்ண தப்புகள் நிறையா பண்ணிட்டேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா ஒரு குறை வராது. ஆன்மீக ஞானத்திலையுமே ஆன்மீக சிந்தனையிலையும் உங்களுக்கு ஜாதகத்தன்மையில் உங்களுக்கு மேன்மை வரக்கூடிய தருணம் வருது. குறிப்பிட்ட காலத்தில் உள்ள ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ வரக்கூடிய நேரத்தில் படிங்க, வேலை பாருங்க, சம்பாதிங்க, வீடு வாசல் தோட்டம் துறவுலாம் கெட்டணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைய வைங்க. இப்படி தன்மை உடைய உங்களுக்கு நேரங்காலங்கள் நல்ல நேரமாக தான் வருது. குரு கடாட்சியமும் வருது, சனி பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகமாக இருக்கு. அற்புதமான நேரங்காலங்கள் கூடி வரக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. நல்லா இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கும்பிடக்கூடிய அதி தேவதை முருகக் கடவுள். சென்னை வாசிகளாக இருந்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு பெருமாள் இருக்காரு. வடபழனி கோயிலுடைய கிழக்கு கோபுரத்துக்கு வாசல்ல அங்காளம்மன் இருக்காங்க. இவங்க 3 பேரையும் நல்லா மனசார பார்த்து அரை மணி நேரம் உட்கார்ந்து வந்து 2025 என் வாழ்க்கையில கொஞ்சம் மேன்மை அடையணும், எனக்கு கொஞ்சம் வாழ்க்கை பிரகாசமாகணும், என் துன்பம் எல்லாம் விட்டு விலகணும் அப்படின்னு மனசார வேண்டினீங்கன்னா 2025 உங்களுக்கு யோகம். உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக அமையறதுக்கான நேரம் வருது.